வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, WWEல BLOODLINE பார்த்தீங்கன்னா நியூ BLOODLINE ஒன்று உருவாயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கா, டாமாட்டோங்கோ, அதுக்கப்புறம் டேமாலோங்க, அதுக்கப்புறம் ஜேக்கப் ஃபெக்டோ, இப்படி 4 பேர் இருக்காங்க. ஆனால் ஓல்டு BLOODLINEல BLOODLINE டீமில் இப்போ roman Reigns மட்டும்தான் இருக்கிறாரு. நியூ BLOODLINEல இவ்வளோ பேர் இருந்தாலும் ரோமன் ரிங்ஸோட BLOODLINE டீமில் யாருமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரோமன் ரிங்ஸோட BLOODLINEல யார் யார் சேர போகிறா அப்படின்றத ஒரு லிஸ்ட் இப்போ வந்திருக்கு. அந்த ரூமர் லிஸ்ட் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இந்த BLOODLINE story லைனை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரோமன் ரிங்ஸால் மட்டுமே முடியாது. அதனால ரோமன் ரிங்ஸ் டீமுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் மெம்பர்ஸ் தேவை. அப்போ தான் இந்த BLOODLINE story லைனை சர்வீஸ் சீரியஸில் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் சூப்பராக இருக்கும், பரபரப்பாகவும் இருக்கும், நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. அதனால இந்த BLOODLINE டீமில் யார் யார் இணைய போகிறான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த BLOODLINE டீமில் jey usos ஓட அண்ணனான Jimmy usos தான் மொத மொத சீக்கிரம் வந்து இந்த BLOODLINE டீமில் ரோமன் ரிங்ஸ் சப்போர்ட்டாக இணைய போகிறான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ரூமர் இப்போ வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இந்த டீமில் வந்து ஓல்டு BLOODLINEல இருந்த ஜே யூசோவும் வந்து சேருவாருன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இது வந்து எனக்கு வந்து வாய்ப்பு கம்மின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா jey usos RAWல இருக்கார், அவர் ஜட்ஜ்மெண்ட் டே ஸ்டோரி லைனில் தான் இணைய போதாக ஒரு ரூமர் வந்துகிட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஓல்டு BLOODLINEஐ ஃபார்ம் பண்ண கண்டிப்பாக Sami zyan வருவார். ஏன்னா இந்த வாரம் நடைபெற போகிற RAWல பார்த்தீங்கன்னா, வர வாரம் நடைபெற போகிற RAWல பார்த்தீங்கன்னா பேரன் பேக்கரோட 2 out of 3 counts மேட்ச்சில் வந்து தோத்துட்டு அதுக்கப்புறம் நேரடியாக ரேண்டட் எப்படி ஷாக்கிங்காக ராவுக்கு வந்தாரோ அதே போல் வந்து Sami zyan ஸ்மாக்டவுனுக்கு போகிறாரு. ஏற்கனவே வந்து இதை வந்து ஹிண்ட் பண்ணும் விதமாக லைவ் இவெண்ட்டில் kevin owens and Sami Zayn இணைந்து வந்து BLOODLINEஐ தோக்கடிச்ச சம்பவம்லாம் இருக்குது. அதனால இந்த மேட்சஸ்க்காக அடுத்த சர்வீஸ் சீரியஸ் மேட்சஸ்க்காக கண்டிப்பாக BLOODLINEல Sami zyan இணைய போகிறாரு. ரேண்டி ஆர்டன் இப்போ RAW சைடு போனதுனால kevin ownes தனியாக இருக்கிறார். அதனால kevin owens Sami zyan இணைந்தால் BLOODLINE இணைந்தால் கண்டிப்பாக கெவின் ஓன்ஸும் BLOODLINEல இணையறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரிங்ஸ் சப்போர்ட்டாக வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே BLOODLINEஓட நியூ BLOODLINEஆன சோலோசிக்கா டீமோட kevin ownes ஸ்பீடு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹக்லியோ என்ற ரெஸ்லரை வந்து WWE contract sign பண்ணி வச்சிருக்காங்க. இவர் former Bullet Club member, New Japan wrestler. இவர் ரோமன் ரிங்ஸ் சைடாக வந்து BLOODLINEல சேர்ந்து BLOODLINEக்கு சப்போர்ட் பண்ணுவார், ரோமன் ரிங்ஸ் டீமுக்கு சைடாக இருப்பார்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. seth Rollins இணைய போறார், BLOODLINEல இணைய போறான்ற ரூமர் வருது. அதுக்கு என்னோட கருத்து என்ன கேட்டீங்கன்னா, seth Rollins இன்ஜுரி காரணமாக WWE விட்டு இப்போ ஒதுங்கி இருக்கிறாரு. இந்த வாரம் ஏற்பட்ட RAWல ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக. அதனால seth Rollins இப்போதைக்கு WWE பக்கம் வர மாட்டார். வந்தாலும் RAW சைடு தான் ரிட்டர்ன் வருவார். அதனால வந்து seth Rollins BLOODLINEல இணைய போறது கிடையாது. ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா Cody Rhodes. இது உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா Cody Rhodes எப்படி வருவார், ஏற்கனவே அவர் BLOODLINEல இருந்து லீடரான ரோமன் ரிங்ஸை தோத்து அடிச்சாரு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரும். ரூமர் என்னன்னு கேட்டிங்கன்னா சோலோ சிக்காவுக்கும் கோடி ரோட்ஸுக்கு இன்னும் BLOODLINE ஃபியூடு முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் roman Reigns வந்து கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. Solo Sikoa versus Cody Rhodes இன்னும் ஃபியூடு முடியாதனால சோலோ சிக்கா BLOODLINE எப்போ வேணாலும் அட்டாக் பண்ணலாம். அதனால ரோமன் ரிங்ஸ் சைடு போகிறது தான் சேஃபாக இருக்கும். அதனால ரோமன் ரிங்ஸ் சைடு போய் ரோமன் ரிங்ஸ் ஹெல்ப்பாக இருக்கலாம், சர்வீஸ் சீரியஸ் ஃபியூடில் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஃபியூடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.